Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முதியோர்களுக்கான ஆயுர்வேத தீர்வுகள் பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போறோம். அது என்னன்னா முதியோர்களுக்கான எலும்பு மற்றும் மூட்டு நலனை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே நமக்கு வயதாயிடுச்சுன்னா முடி வெள்ளையாயிடுது, தோல்ல சுருக்கங்கள் வந்துடுது, அந்த மாதிரி எலும்புகள்லயும் பிரச்சனைகள் வருது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்த முடி வெள்ளையாகிறது எப்படி கருப்பாக்க முடியாதோ அந்த மாதிரி நம்ம எலும்புகள் ஓரளவுக்கு மோசமாயிடுச்சுன்னா அதை திருப்பி சரி பண்ண முடியாது அப்படின்னு ஒரு நினைப்பு எல்லாருக்கும் இருக்கு. ஆனா இது முற்றிலும் தவறான கருத்து. எலும்புகளை மறுபடியும் நம்ம கட்டாயம் பலம் பண்ண முடியும். அதுக்கு தக்க மருந்துகளும் ட்ரீட்மெண்ட்ஸும் ஆயுர்வேதத்தில் இருக்கு. இது எப்படி அணுகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே ஆயுர்வேதத்துல இந்த எலும்பு சார்ந்த மூட்டு சார்ந்த வியாதிகளை அஸ்திகதவாதம், அஸ்திக்ஷயம், மஜ்ஜாகதவாதம், சந்திகதவாதம் போன்ற தலைப்புகள்ல நம்ம பாக்குறோம். இப்ப இந்த தலைப்புகள்ல எல்லாம் மேஜரா என்ன சொல்றாங்கன்னா, வாத மிகுதியால் எலும்புகளுக்குள் உள்ள சத்துகள் குறைஞ்சு எலும்புகள் வந்து கரையான் பூந்த கட்டை போல, அதாவது வெளியில இருந்து அந்த கட்டை பாத்தீங்கன்னா கட்டை மாதிரி இருக்கும், ஆனா கை வச்சு அழுத்துனீங்கன்னா உடைஞ்சிரும். அந்த மாதிரி நம்ம எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்கா வெளியில இருந்து பார்க்க தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள போல் ஆயிடுது. உள்ளுக்குள்ள அழுத்தினா எந்த ஒரு ரெசிஸ்டன்ஸும் இல்லாம நொறுங்கக்கூடிய ஒரு வாய்ப்பா ஆயிடுது அப்படின்றது ஆயுர்வேதம் கிளியரா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுது. பொதுவாகவே பெரியவர்கள் இப்ப என்ன பண்றாங்கன்னா, அவங்க பேரம்பேத்திகளை கூப்பிட்டு கை கால் அழுத்தி விடுறது, கை கால் மெரிச்சு விட சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. இது ஒரு டிபிக்கல் சைன் ஆஃப் osteoporosis. அந்த எலும்பு கனிமச்சத்து குறையறதுக்கான ஒரு டிபிக்கல் சைனாக ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மூட்டுல மட்டும் இல்ல, எலும்புகள் பூராவும் வலி இருக்கும். அந்த எலும்புகள்ல இருக்கிற வலியானது யாருனால் பிடித்து விட்டால் அந்த வலிகள் வந்து பெட்டர் ஆகுறது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ இதையே நம்ம ஒரு குறிகுணமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அநேகமாக அவங்க உடம்பில் இந்த எலும்பு கனிம சத்து குறைபாடு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை சரி பண்றதுக்கு ஆயுர்வேதம் பல சிகிச்சைகள் சொல்லுது. அதுல முக்கியமானது அபியங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் மசாஜ். இந்த எண்ணெய் மசாஜுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் போது அபியங்கம் நித்தியம் ஆச்சரே ஜரா ஸ்ரம வாத்தகா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தினமும், அதாவது அடிக்கடி நம்ம ஆயில் மசாஜ் எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது ஜரான்னு சொல்லக்கூடிய முதிர்ச்சியை நம்ம தவிர்க்கலாம். ஸ்ரமம்னு சொல்லக்கூடிய அசதி, சோர்வு, அடித்து போட்ட மாதிரி உடல் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். வாத்தகா உடம்பில் வாதத்தின் சீற்றத்தை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம தினந்தோறும் ஆயில் மசாஜ் எடுத்துட்டு வந்தாவே நம்ம உடம்புல இந்த வயதாகக்கூடிய தன்மை மாறும். சீக்கிரமா வயதான தோற்றத்தை நம்ம அடைய மாட்டோம். சோ இது இருந்ததுனாவே நம்ம எலும்பு கனிமச்சத்து நல்லா இருக்கும். சயின்டிபிக்காவும் நம்ம தேய்க்கக்கூடிய எண்ணெய் என்ன, எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்னு சொல்றோம். அந்த எள்ளுல ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறதுனால நம்ம கால்சியத்தை நம்ம உடம்புல பிடிச்சு வச்சுக்கிறது, கால்சியம் வந்து நம்ம எலும்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி மாடர்ன் ரிசர்ச்சர் சொல்லுது. ஸோ இந்த எண்ணெய்களை நம்ம அடிக்கடி தேய்ச்சிட்டு வரலாம். இன்றைய சூழ்நிலையில இந்த எண்ணெயை தினந்தோறும் தேய்க்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா நமக்கு ஆல்ரெடி சனி நீராடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால சனிக்கிழமைகள்ல அல்ல வாரத்துல ஏதோ ஒரு நாள் நம்ம உடம்பு ஃபுல்லா எண்ணெய் தேய்த்து குளிப்பதே போதுமானதாக இருக்கும். அடுத்தது உணவுன்னு வரும்போது நம்ம உணவுல ரெண்டு வகையா உணவை பிரிக்கலாம். ஒன்னு மாமிச உணவு, இன்னொன்னு வெஜிடேரியன் உணவு. இந்த நான் வெஜிடேரியன் உணவுல எலும்பு சார்ந்த உணவுகளை நம்ம சாப்பிடும் போது நமக்கு கால்சியம் சத்து நன்றாக கிடைக்கும். ஆனா இதை வந்து நம்ம நல்லா மென்னு சாப்பிடணும். நிறைய பேர் எலும்பு சாப்பிடுறதே இல்லை, கறியை மட்டும் தான் சாப்பிடுறாங்க. கறியிலையும் ஓரளவுக்கு கால்சியம் இருக்கும், இருந்தாலும் எலும்பை நன்றாக மென்னு சாப்பிட வேண்டும். இதை தவிர நமக்கு நண்டு, அதுல நிறைய கால்சியம் இருக்கு. முள்ளும் செதிலும் உள்ள மீன்களான இங்க கிடைக்கக்கூடிய சங்கரா மீன், மத்தி மீன்ல எல்லாம் calcium and vitamin D three இருக்கு. சோ இந்த மாதிரியான மாமிச பொருட்களை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு வரோம்னா நம்மளுடைய சுண்ணாம்பு சத்து குறையாம நம்ம பாத்துக்கலாம், பாதுகாத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம லிவர், மட்டன்லயும் சிக்கன்லயும் இருக்கக்கூடிய அந்த லிவரை நம்ம சாப்பிட்டோம்னா அது மூலமாவும் நமக்கு விட்டமின் டியும் கால்சியமும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். கூடவே அயனும் கிடைக்கும். இப்ப நான்வெஜ் பார்த்துட்டோம். வெஜிடேரியன்ல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே பால், பால் சார்ந்த உணவுகள்ல நமக்கு தேவையான கால்சியம் கிடைக்கிறதுன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கு. ஆனா ஒரு நூறு எம்எல் பால்ல நமக்கு கிடைக்கக்கூடிய கால்சியம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபதுல இருந்து நூத்தி ஐம்பது எம்ஜி தான் கால்சியம் கிடைக்குது. ஆனா ஒரு சராசரி மனிதனுக்கோ இல்ல வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்ல வயதான பெரியவர்களுக்கோ ஒரு நாளைக்கு சராசரி ஆயிரம் எம்ஜி கால்சியம் தேவைப்படுறதா சயின்ஸ் சொல்லுது. அப்போ இந்த பாலை நம்ம அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை லிட்டர் குடிச்சாதான் நமக்கு அவ்வளோ கால்சியம் கிடைக்கும். அவ்வளோ பால் நம்ம குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால வேற என்ன சோர்ஸ்ல நமக்கு கால்சியம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த மேஜர் சோர்ஸ் ஆஃப் கால்சியம் நம்ம எல்லாம் மறந்த ஒரு விஷயம் ராகி. இந்த ராகில ஒரு நூறு கிராம் ராகில முன்னூத்தி ஐம்பது எம்ஜி கால்சியம் இருக்கிறதா சயின்ஸ் சொல்லுது. அப்போ நம்ம ஒரு அடையோ ஒரு களியோ ஒரு கூழோ நம்ம சாப்பிட்டோம்னா கட்டாயம் ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு கிராம் நம்ம அந்த ராகி என்ற கேழ்வரகை நம்ம சாப்பிடும் போது நமக்கு தேவையான கால்சியம் கிடைக்கிறதா அறிவியல் சொல்லுது. இது மட்டும் இல்லாம எள்ளு, கொள்ளு, கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் சொல்லக்கூடிய கீரைகள், இதுல எல்லாம் ஓரளவுக்கு கால்சியம் இருக்கு, வெந்தயத்துல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பொருட்களை நம்ம அடிக்கடி நம்ம உணவுகளை சேர்த்துக்கலாம். கொண்டை கடலையில ஓரளவுக்கு கால்சியம் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து வரும்போது வெஜிடேரியன் பீப்புளா இருந்தாலும் அவங்களுக்கும் சுண்ணாம்பு சத்து கரெக்டா கிடைச்சிட்டு வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா அமையும். இதோட நம்ம வழக்கமா சொல்லக்கூடிய ட்ரை நட்ஸ் சொல்லக்கூடிய விஷயங்களையும் நம்ம கடைபிடித்து வந்து டெய்லி கொஞ்சம் எக்ஸசைஸும் செஞ்சுட்டு வந்தோம்னா இந்த கால்சியம் நம்மளோட எலும்புகள்ல கரெக்டாக போய் சேர்க்கப்பட்டு சன் மூலமா கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி நம்ம லிவர்ல ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் மூலமா சேர்ந்து இந்த கால்சியம் உடம்பு விட்டு போகாம பாத்துக்கிறதுக்கு மிக உதவியாக இருக்கும். இதெல்லாம் மீறி ஒருவேளை உங்களுக்கு இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளோ மூட்டு சார்ந்த பிரச்சனைகளோ இருந்தா கட்டாயம் ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை நீங்க அணுகலாம். ஆயுர்வேதத்துல பல சுண்ணாம்பு சத்து உள்ள மருந்துகளை நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். அதுல முக்கியமான மருந்துகளாக சங்க பஸ்பம் என்னும் சங்கு பற்பம், வராட்டிக பற்பம் என்னும் பலகரை பற்பம், முக்த சுத்தி பக் பற்பம் எனப்படும் முத்திச்சிப்பி பற்பம், இது எல்லாமே மாடர்ன்ல வந்து ஷெல் கேல்னு சொல்லுவாங்க. ஷெல்லுல இருந்து எடுக்கப்படுற கால்சியம். ஸோ நம்ம மருத்துவத்திலையும் நம்ம கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஓடுகள்ல இருந்து தான் எடுக்கிறோம். ஆங்கில மருத்துவத்திலையும் அதான் செய்யறாங்க. ஆனா இது ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த கால்சியமானது கால்சைன் பண்ணப்படுறது, அதாவது தமிழ்ல புடம் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புடம் போடுறது மூலமா இந்த கால்சியம் நம்ம உடம்புல இன்னும் பெட்டரா அப்சார்ப் ஆகுறதுன்ற சொல்லி அறிவியல் சொல்லுது. ஸோ இந்த கால்சியத்தை ஆயுர்வேத மருத்துவர் மூலமா நீங்க எடுக்கும் போது மாடர்ன் மெடிசனை விட இந்த கால்சியம் சப்ளிமெண்ட் ஆனது உங்க உடம்புல இன்னும் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். உடம்புல எங்கேயும் செட்டில் ஆகி கிட்னி ஸ்டோன்ஸ் இல்ல ஹார்ட் வேல்வ்ல கால்சியம் படிக்கிறது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். நான் இப்ப சொன்ன மருந்துகள் எல்லாமே ஒரு அசைவ யோனியிலிருந்து வரப்படுற மருந்துகளாக இருக்கு. அப்படி எனக்கு வெஜிடேரியன் மருந்துகள் தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்கனாலும் அதுக்கும் சிறந்த மருந்துகள் ஆயுர்வேதத்துல இருக்கு. பொதுவாகவே இந்த மூட்டு பிரச்சனைகள், மூட்டில் பசை குறைவது, இதுக்கு எல்லாமே எண்ணெயில் காய்த்தப்பட்ட மருந்துகளை வந்து நம்ம மருந்துகளா கொடுக்குறோம். அப்ப அதுல வந்து கந்த தைலம் அப்படின்ற ஒரு மருந்து பிராக்சர்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய எலும்பு முறிவுக்கு ஒரு அற்புத மருந்து ஆயுர்வேதத்துல பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்தது பிரண்டை. பிரண்டை மூலமாக நிறைய மருந்துகள் செய்யப்படுறது. அந்த பிரண்டையிலிருந்து எடுக்கக்கூடிய உப்பானது பிரண்டை உப்புன்னு சொல்றோம். அது ஜீரணத்துக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், கால்சியம் சப்ளிமெண்ட்டுக்கும் ஒரு நல்ல சப்ளிமெண்டா இருக்கும். இந்த மாதிரி பல மருந்துகள் சைவ பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் ஆயுர்வேதத்துல இருக்குன்றதை நான் இங்க தெளிவுபடுத்த விரும்புறேன். முதுமையில் நலவாழ்விற்கு எலும்பு ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். உங்கள் எலும்பு நலனை பாதுகாக்க ஆயுர்வேதத்தில் நல்ல சிகிச்சைகள் உள்ளது. அதனால ஒரு தக்க ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து நீங்க ஒரு கரெக்டான சிகிச்சையை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.